ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னன்னு பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா கம்மியாயிருக்கு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபது. பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா வந்து கம்மியாயிருக்கு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஐம்பது ரூபா வந்து கம்மியாயிருக்கு. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி இருபத்தொம்பதாயிரத்தி ஐநூறு, ஐநூறுரூவா வந்து கம்மியாக இருக்குது. அடுத்து வாங்க இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ப பத்தாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நூற்றி நாற்பது, அஞ்சு ரூபா வந்து கம்மியாயிருக்கு. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஓராயிரத்தி எண்பது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எண்பத்தோராயிரத்தி நூற்றி இருபது, நாற்பது ரூபா வந்து கம்மியாயிருக்கு. பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி முந்நூற்றம்பது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆயிரத்தி நானூறு, பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி பதினாலாயிரம், ஐநூறுரூவா வந்து கம்மியாக இருக்குது இருபத்தினாலு கேரட்டோட. அடுத்தது பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தஞ்சு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு. அப்புறம் பதினெட்டு கேரட்டோட விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா அறுபத்தோராயிரத்தி நானூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தோராயிரத்தி நானூறு. பத்து கிராமுக்கு எழுபத்தாறாயிரத்தி எழு எழுபத்தி ஆறாயிரத்தி எழு எழுநூற்றி ஐம்பது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தாறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. பார்த்தீங்கன்னா நூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி அறுபத்தேழாயிரத்தி ஐநூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி அறுபத்தேழாயிரத்தி ஐநூறு. இது வந்து பதினெட்டு கேரட்டோட விலை. பிறகு வெள்ளியோட விலையை இந்த பா வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் இந்த சேனலை புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி ரூபா, நேற்றுக்கு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா, நேற்றுக்கும் ஆயிரம் ரூபா தான். பத்து கிராம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது. நூறு கிராம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு. ஆயிரம் கிராம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம், நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். அப்புறமே இன்றைக்கி வெள்ளியோட விலையில எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.